ஒரு காட்டில் ஒரு அழகிய தோட்டம் இருந்தது. அது ஒரு புள்ளிமானுக்கு சொந்தமானது ஆகும். அங்கே வண்ண வண்ண பறவைகளும் மிருகங்களும் புள்ளிமானுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக ஆடிப்பாடி வாழ்ந்து வந்தன. புள்ளிமானும் மற்ற விலங்குகளும் பறவைகளும் சேர்ந்து அந்த தோட்டத்தை அழகாக பராமரித்து வந்தனர். ஒரு நாள் திடீரென்று ஒரு குரங்கு குட்டி அந்த தோட்டத்திற்குள் நுழைந்தது. குரங்கு குட்டி அங்கிருந்த தென்னை மரத்தின் மீது ஏறி தேங்காய்களை பறித்து தின்று விளையாடியது. இப்பொழுது குரங்கு குட்டியானது எந்த கவலையும் இன்றி அங்கிருந்த மாமரத்தின் மீது ஏறி மாம்பழங்களை பறித்து தின்று குசியாக இருந்தது. குரங்கு குட்டி தோட்டத்தில் செய்யும் சேட்டைகளை கவனிக்காமல் புள்ளிமானும் அதன் நண்பர்களும் தோட்டத்தை பராமரித்து கொண்டு இருந்தனர். இப்பொழுது குரங்கு குட்டியானது அங்கிருந்த வாழை மரத்தின் மீது ஏறி அதிலிருந்த வாழைப்பழங்களை பறித்து தின்றது மட்டுமல்லாமல் அதை நாசம் செய்து கொண்டிருந்தது. அதில் அதற்கு ஒரு அலாதியான இன்பம். குரங்கு குட்டி தன்னுடைய சேட்டைகளை அத்துடன் நிறுத்தாமல் புள்ளிமான் மிகவும் பாசமாக வளர்த்து வந்த பூந்தொட்டி ஒன்றின் மீது ஏறி புரண்டது. அது மட்டுமல்லாமல் அந்த பூந்தொட்டியை தரையில் போட்டு உடைத்தது. குரங்கு குட்டி செய்யும் சேட்டைகளை புள்ளிமான் பார்த்தது. புள்ளிமான் கோபத்துடன் குரங்கு குட்டியை விரட்டத் தொடங்கியது. குரங்கு குட்டி ஓட்டம் பிடித்தது. புள்ளிமான் விடாமல் துரத்தியது. இந்த நேரத்தில் காட்டுக்கு ராஜாவாகிய சிங்கம் ஒன்று தன்னுடைய தலையில் ஒரு கிரீடத்தை வைத்துக்கொண்டு தன்னுடைய நண்பர்களுடன் காட்டில் சுற்றி கொண்டிருந்தது. புள்ளிமான் குரங்கு குட்டியை துரத்துவதை பார்த்த சிங்கம் இருவரையும் தடுத்து நிறுத்தியது. காட்டுக்கு ராஜாவாகிய சிங்கம் புள்ளிமானிடம் கேட்டது, ஏன் இந்த குரங்கு குட்டியை துரத்துகிறாய் என்று. அதற்கு புள்ளிமான் சொன்னது, இந்த குரங்கு குட்டி என்னுடைய தோட்டத்தில் உள்ள தென்னை மரத்தின் மீது ஏறி தேங்காய்களை பறித்து தின்றது. வாழை மரத்தின் ஏறி வாழைப்பழங்களை பறித்து தின்றது. மாமரத்தின் மீது ஏறி மாம்பழங்களை பறித்து தின்று நாசப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் நான் அன்பாக வளர்த்து வந்த என் பூந்தொட்டியை போட்டு உடைத்தது.
சிங்கம் குரங்கு குட்டியின் மீது கடும் கோபம் கொண்டது. சிங்கம் குரங்கு குட்டியை கடுமையாக திட்டியது. குரங்கு குட்டி கைகட்டி கூனி குறுகி நின்றது. தான் செய்த தவறுக்கு சிங்கத்திடம் மன்னிப்பு கோரியது. இதை பார்த்த புள்ளிமான் குரங்கு குட்டியை பார்த்து ஏளனமாக சிரித்தது. திடீரென்று குரங்கு குட்டி தாவி குதித்து சிங்கத்தின் தலைமேல் ஏறி சிங்கத்தின் தலையில் இருந்த கிரீடத்தை பறித்து தன்னுடைய தலையில் மாட்டிக்கொண்டது. சிங்கம் திகைத்து நின்றது. குரங்கு குட்டி தலையில் கிரீடத்துடன் புள்ளிமானை பார்த்து சிரித்தது. புள்ளிமான் சிங்கத்தை பார்த்து, சிங்கராஜாவே, இது என்ன நியாயம் என்றது. தான் செய்த தவறுக்கு குரங்கு குட்டி மன்னிப்பு கேட்டுவிட்டதே என்றது சிங்கம். என்னுடைய தோட்டத்தில் திருடியது மட்டுமல்லாமல் இப்பொழுது உங்களுடைய கிரீடத்தையே இந்த குரங்கு குட்டி பறித்து கொண்டது. தாங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்கள், இது என்ன நியாயம் என்றது புள்ளிமான். சிங்கம் புள்ளிமானை பார்த்து சொன்னது, மான்குட்டியே, உனக்கு ஒரு கதை தெரியுமா? இந்த கிரீடம் எனக்கு சொந்தமானது அல்ல. இந்த கிரீடம் என்னுடைய தாத்தா இந்த குரங்கு குட்டியின் தாத்தாவிடமிருந்து அபகரித்து கொண்டது ஆகும். அது உனக்கு தெரியுமா? நீ இப்பொழுது சொந்தம் கொண்டாடுகிறாயே ஒரு அழகிய தோட்டம், அந்த தோட்டமும் உனக்கு சொந்தமானது அல்ல. அந்த தோட்டம் இந்த குரங்கு குட்டியின் மூதாதையர்களுக்கு சொந்தமானது ஆகும். அது மட்டுமல்ல, காட்டுக்கு ராஜா என்று பெருமையுடன் நான் இங்கு சுற்றி வருகிறேனே, இந்த காடு கூட எனக்கு சொந்தமானது கிடையாது. இந்த மொத்த காடும் இந்த குரங்கு குட்டியின் மூதாதையர்களுக்கு சொந்தமானது ஆகும். காட்டுக்கு மட்டுமல்ல, இந்த மனித குலத்திற்கே முன்னோடிகள் இந்த குரங்குகள்தான். சிங்கம் சொன்னது, குரங்கு குட்டியே, பழம் பெருமைகளை மட்டும் நினைத்து வாழ்வது வாழ்வு அல்ல. நீ புள்ளிமானின் தோட்டத்தில் திருடியது தவறு. அதற்கு தண்டனையாக புள்ளிமானின் தோட்டத்தை ஒரு நாள் முழுவதும் பராமரிக்க வேண்டும் என்றது சிங்கம். புள்ளிமான் சொன்னது, குரங்கு குட்டியே, உன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் தவறுதலாக நடந்து கொண்டேன். நீ என்னுடன் வா. இன்று முதல் என்னுடைய தோட்டத்தின் முதலாளி நீதான் என்றது. முழு பொறுப்பையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்றது. சிங்கம் புள்ளிமானையும் குரங்கு குட்டியையும் பார்த்து, செல்லுங்கள், ஒற்றுமையாய் வாழுங்கள், இங்கே எதுவும் எவருக்கும் சொந்தம் கிடையாது என்றது.